ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முன்னூத்தி எழுபத்தோராவது பாட்டு. அனித்தமான நாளும் இருப்பதாகவே நாசியடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து
அனித்தமான நாளும் இருப்பதாகவே நாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து
அவத்திலே குவால் மூலி புசித்து வாடும் மாயா அசட்டு யோகியாகாம் மல மாயை.
அவத்திலே குவால் மூலி புசித்து வாடுமாயாச அகத்து யோகியாகாமல் மலர் மாயை.
ஜனித்த காரியோபாதி ஒழித்து ஞான ஆச்சார சிரத்தைய யான் வேறு என் உடல் வேறு.
ஜனித்த காரியோபாதி ஒழித்து ஞான ஆச்சார சிரத்தையாகி யான் வேறு உடல் வேறு.
ஜகத்தியவும் வேறாக நிகழ்ச்சிய மனோதீத சிவஸ்வரூபமாயோகியன ஆழ்வார்.
ஜகத்தியாவும் வேறாக நிகழ்ச்சியா மனோதீத சிவ ஸ்வரூபமாயோகியன
துனித்தநாதவேயோ சகசிரநாம கோபால சுதர்கணேசமாய மருகோனே சுவர்கலோக
நீகாம சமஸ்த லோக பூபால தொடு நீபவே வீரவயலூர மணித்தராதி சோநாடு தழைக்க மேவு காவேரி மழப்பிரவாக பானிய மலை மோதும்
வயலூர வளர்த்த சோலை சூட்டாவைத்து லோகமாழ்வாரும் மதித்த சுவாமியே தேவ பெருமாளே. ஜனித்த காரியோபாதி ஒழித்து ஞான ஆச்சார சிரத்தையாகி யானே வேறே.
உடல் ஜகத்தியாவும் வேறாக
நிகழ்ச்சியா மனோதீத சிவஸ்வரூபமாயோகியன ஆழ்வார்.
அனித்தமான ஊனாடும் திரு ஆனைக்கா திருப்புகழ். அனித்தமான ஊன் நாளும் இருப்பதாகவே நாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து. நித்தியமில்லாத அழியக்கூடிய இந்த ஊன் உடல் நாளும் என்றும் நிலைத்து இருக்க வேண்டி மூக்கை அடைத்து மூச்சு ஓடாத வகையை அபியசித்து நிறைவேற்றி அவத்திலே குவால் மூலி புசித்து வாடும். அவத்திலே பயனில்லாத வழியிலே நின்று குவால் நிரம்ப மூலி மூலிகைகளை மருந்தாக உபயோகப்படுத்தப்படும் செடி கொடி கிழங்கு ஆதிகளை உண்டு வாடுகின்ற ஆயாச அசட்டு யோகியாகாமல், அலுப்பும் களைப்பும் அசட்டுத்தனம் மூடத்தனமும் உள்ள யோகியாக ஆகாமல் மல மாயை ஜெனித்த காரிய உபாதி ஒழித்து, மலம் மாயை இவைகளால் தோன்றுகின்ற காரியங்களையும் உபாதி வேதனைகளையும் ஒழித்து ஞான ஆச்சார சிரத்தையாகி, ஞானமும் ஆச்சாரமும் சிரத்தை முயற்சி இவைகளை கொண்டவனாக, யான் வேறு என் உடல் வேறு ஜெகத்தியாவும் வேறாக, யான் வேறு என்னுடைய உடல் வேறு பிரபஞ்சத்திலே யாவும் வேறு என வேற்றுமை காட்டும் வேறு வேறாக எண்ணும்படி நிகழ்ச்சிகளை காட்டும் இந்த மனதுக்கு, அல்லது யான் வேறு என் உடல் வேறு உலகிலே உள்ள யாவும் வேறு என உதறின பற்றற்ற நிலையினால் அடையக்கூடியதும் மனோதீத சிவச்சொரூபமா யோகி என ஆழ்வாய். மனதுக்கு எட்டாததாய் விளங்கும் சிவஸ்வரூப மகா யோகி என நான் ஆகும்படி என்னை ஆண்டருளுக. தொனித்த நாத வேயூது சகசிரநாம கோபால சுதற்கு நேசமாறாத மருகோனே. ஒலி தரும் இசையுடன் கூடிய புல்லாங்குழலை ஊதுபவரும் ஆயிரம் திருநாமம் கொண்டவருமான கோபால பிள்ளைக்கு அல்லது நந்தகோபாலருடைய பிள்ளைக்கு திருமாலுக்கு அன்பு மாறுபடாத மருமகனே. ஸ்வர்லலோகம் மீ காம விண்ணுலகம் என்னும் கப்பலை காப்பாற்றிய மாலுமியே, சமஸ்த லோக பூபால சகல லோகங்களையும் புறக்கும் அரசே, தொடுத்த நீப மாலையாக கட்டப்பட்ட கடப்ப மாலையனே, வேல்வீர வயலூரா வேல்வீரனே வயலூரானே. மனித்தராதி சோணாடு தழைக்க மனிதன் ஆகிய ஜீவவர்க்கங்கள் உள்ள சோழநாடு தழைக்க மேவு காவேரி வரும் காவேரியாற்றின் மகப்பிரவாக பானீயம் அலை மோதும் மகா வெள்ள நீரின் அலைகள் மோதுகின்றதும் மனத்த சோலை சூழ் காவை அனைத்து லோகம் ஆழ்வாரும் மதித்த சாமியே தேவர் பெருமாளே. நறுமணம் கமழ்கின்ற சோலைகள் சூழ்ந்துள்ளதுமான திரு ஆனைக்கா பெருமாளே, சகல லோகங்கள் ஆள்பவரும் மதித்து வணங்கும் தெய்வமே தேவர் பெருமாளே, சிவ சொரூப மகாயோகி என நான் ஆகும்படி என்னை ஆண்டருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.